ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, முடி கருப்பாகிறதுக்கும் நல்லா முடி அடர்த்தியாக வளர்கிறதுக்கும் ஒரு வந்து ஹேர் பேக் ரெடி பண்ணலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு வந்து நம்ம வந்து கொஞ்சமாக வெந்தயமும் அப்புறம் வந்து ஒரு 25 கிராம் எடுத்தால் போதும் வெந்தயம். அப்புறம் 25 கிராம் வந்து பச்சை பயிறு எடுத்து ஓவர் நைட்டு ஃபுல்லாக நம்ம ஊற வச்சுக்கலாம். ஊற வச்சுருவோம். இந்த இது நைட்டெல்லாம் ஊற வச்சது வெந்தயமும் பச்சை பயிரும் நல்லா ஊறி போயிருக்கு. நல்லா ஊறலைன்னா நைஸாக அரைக்காது, அதுக்காக தான் ஓவர் நைட் நம்ம ஊற வைக்கிறோம். அது கூட என்னென்ன ஆட் பண்ணலான்னு பார்க்கலாம். அது கூட நம்ம ஒரு 5 செம்பருத்தி இலை எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் ஒரு 2 நெல்லிக்காய் கட் பண்ணி வச்சுருக்கிறேன். 2 நெல்லிக்காய் எடுத்துக்குவோம். அதையும் சேர்த்து நம்ம மிக்சியில் போட்டு நல்லா நைஸாக அரைச்சிடலாம். நெல்லிக்காய் வந்து நல்லா முடி நல்லா கருப்பாக வர்றதுக்காக நெல்லிக்காய். இந்த செம்பருத்தி இலை வந்து நல்லா வந்து சைனிங் கொடுக்கும் முடி, அதுக்காக அந்த செம்பருத்தி இலை நம்ம சேர்த்துக்கிறோம். போட்டு அரைச்சிடலாம் மிக்சியில் போட்டு. நல்லா நைஸாக அரைக்கணும். நைஸாக அரைக்கலாம் ஒரு மாதிரி ரொம்ப திப்பி திப்பியாக இருக்கும். நம்ம தலையில் தேய்ச்சி குளிச்சோம்னா. நைஸாக அரைச்சிட்டோம்னா நல்லா கழுவும் போது நல்லா போயிடும் நமக்கு. நல்லா முடி பார்க்குறதுக்கு ரொம்ப இதாக தெரியாது. அதனால தான் கொஞ்சம் நல்லா நைஸாக அரைச்சிக்குங்க. நல்லா அரைச்ச பிறகு இந்த மாதிரி தான் வரும் பேஸ்ட்டு. இங்கே பாருங்கள், இந்த மாதிரி தான் இருக்கும். இதை வந்து இது கூட நம்ம வந்து ஒரு ஸ்பூன் கோகோனட் ஆயில் உள்ளே சேர்த்துக்குவோம். அதை சேர்த்து நல்லா கலந்துக்கலாம். நல்லா கலந்துட்டு தலையில் வந்து நம்ம அப்ளை பண்ணிக்குவோம். அப்ளை பண்ணி ஒரு அரை மணி நேரம் விடணும். நல்லா வேர்க்கால்கள் முடி எல்லாத்துக்குமே நல்லா அப்ளை பண்ணி விட்டுட்டு ஒரு அரை மணி நேரம் கழித்து நம்ம என்ன நீங்கள் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஷாம்பு போட்டு தேய்ச்சி குளிக்கலாம். ஆனால் வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா சும்மா வாட்டரில் அலசிடுங்க. அலசிட்டு அதுக்கப்புறமா ஷாம்பு போட்டு தேய்ங்க. அப்போ தான் வந்து நல்லா அதில் இருக்கிற திப்பி திப்பியாக இருக்கும் பார்த்திங்களா, அதெல்லாம் போயிடும். அலசிட்டு 1 2 இருந்தால் கூட நம்ம முடி நல்லா காஞ்சதும் காஞ்சி நம்ம சீவும் போதே எல்லாமே வந்துடும். இது போடுறதுனால நமக்கு வந்து முடி நல்லா கருப்பாக சைனிங்காக சூப்பராக இருக்கும். வீடியோ பற்றினா லைக் பண்ணுங்கள்.